வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று தமிழக அரசாங்கம் அவங்களுடைய budget ஐ திமுக அரசாங்கம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் பெரிய ஒரு சோகம் என்ன, கவலைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய கடன் சுமை தான். 8.3 லட்சம் கோடியாக தமிழ்நாட்டுடைய கடன் சுமை அதிகரிக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வருத்தத்தோட நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ தமிழ்நாட்டுடைய கடன் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய வரலாறை வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 2001 பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய கடன் சுமை 34,540 கோடியாக வந்து இருக்கு. 2006 அதாவது அதிமுக ஆட்சி முடியும் போது 2006 அந்த கடன் சுமை 63,540 கோடியாக உயருது. 2006 2011 திமுக வந்து தமிழகத்தை ஆட்சி செய்கிறாங்க. 2011 திமுக ஆட்சி முடியும் போது கடன் சுமை 1,14,000 கோடியாக உயருது. பிறகு 2011 அதிமுக ஆட்சியை பிடிக்கிறாங்க. 2011 2016 வரைக்கும் அதிமுக ஆட்சி நடக்குது. 2016 தமிழ்நாட்டுடைய கடன் சுமை 2.28 லட்சம் கோடியாக உயருது. 2016 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி நடக்குது. அப்ப தமிழ்நாட்டுடைய கடன் சுமை 2.28 லட்சம் கோடியிலிருந்து 4.85 லட்சம் கோடியாக உயருது. 2021 மே மாதம் திமுக வந்து ஆட்சிக்கு வராங்க. இப்போ 2024-25 தமிழ்நாட்டுடைய கடன் சுமை 4.85 லட்சம் கோடியிலிருந்து 8.33 லட்சம் கோடியாக உயருது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சோகத்தோட தான் பார்க்கணும். ஏன்னா 2026 10 லட்சம் கோடியை அப்ராக்சிமேட்டாக நான் வந்து கால்குலேட் பண்ணுறேன். 10 லட்சம் கோடியை தமிழ்நாட்டுடைய கடன் வந்து ரீச் ஆகிருக்கும் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பயமாகவே இருக்குது. ஸோ எப்படி வந்து கவர்மெண்ட்டே திவாலாகக்கூடிய சூழல் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆளக்கூடிய அரசாங்கம், ஆட்சியாளர்கள் இந்த கடன் சுமையை குறைப்பதற்கான நடவடிக்கை, வேற ஏதாவது வருவாயை பெருக்கி இந்த கடன் சுமையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். மேலும் மேலும் கடன் வாங்கிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அரசாங்கம் திவாலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நோக்கி ஆட்சியை வந்து நகர்த்தக்கூடாது அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய விருப்பமாக இருக்கு. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வரலாம். திமுக அரசாங்கத்துடைய budget வந்து சரியில்லை, உப்பு சப்பு இல்லாத budget அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் budget ஐ வந்து நாங்கள் போட்டிருக்கோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வளர்ச்சி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு budget ஐ போட்டிருக்கோம் அப்படின்னு திமுகவினர் பதிவுகளை போடுறாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு டப்பிங் budget, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களுடைய பேரை மட்டும் தமிழ்ல மாத்திட்டு இதை வந்து budget அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு சில எக்ஸாம்பிள் வந்து கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் போசான் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அவங்க வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
அதனுடைய பேரை மட்டும் மாற்றி ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஆவாஸ் யோஜனா திட்டத்தை மத்திய அரசாங்கம் எப்பயிலிருந்து செயல்முறைப்படுத்துது? இப்போ கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. விஸ்வகர்மா திட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கைவினைஞர்கள் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இது மாதிரி மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களுக்கு தமிழ்ல பேர் வச்சு நாங்கள் செயல்முறைப்படுத்துறோம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க அப்படின்னு இப்போ பாஜக கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன் பட்டினம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இஸ்ரோவுடைய ராக்கெட் லான்ச்சிங் பேடை வந்து அமைக்க போறாங்க. எல்லாருக்கும் தெரியும், இது மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருக்கிறது தான் இஸ்ரோ. இஸ்ரோ குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் லான்ச்சிங் பேடை வந்து அமைக்க போறாங்க. அதுக்கு இப்போ திமுக அரசாங்கம் உந்து சக்தி பூங்கா அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு அதை வந்து அதுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டிக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ annamalai கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. ஓகே, உங்களுடைய கருத்து என்ன? திராவிட மாடல் தோல்வி அடைஞ்சிருக்கா இல்லை வெற்றி அடைஞ்சிருக்கா இந்த பட்ஜெட்ல? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இப்போ அந்த கட்சி செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, 2024 பாஜக வந்து ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போங்க, 2029 நாங்கள் ஆம் ஆத்மி பார்ட்டி இந்தியா முழுவதும் பாஜகவை வீழ்த்தி நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருக்காரு. அப்போ இதுல இருந்தே 2024 பாஜக வந்து ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஓப்பனாகவே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் டிபேட் வந்து நடந்துருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, S.V. Sekar இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு இப்போ சென்னை சிறப்பு நீதிமன்றம் வந்து 1 மாத சிறை தண்டனை வந்து இப்போ விதிச்சிருக்காங்க. காரணம், பெண் பத்திரிகையாளர்கள் குறித்த சர்ச்சை பேச்சு வழக்கில் 1 மாத சிறை தண்டனை 15,000 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. மேல்முறையீடு செய்வதற்காக இப்போ அந்த தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து கேள்விப்படுறோம். S.V. சேகரை கண்டிப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து முன்னாடி பாஜக இருந்தார், ஃபர்ஸ்ட் அதிமுக இருந்தார், அதன் பிறகு பாஜக வந்து இருந்தார். இப்போ பாஜக இருந்து இப்போ விலகி திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து சொல்லிக்கிருக்காரு, அதிமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து சொல்லிக்கிருக்காரு. ஸோ எங்க போக போறாரு, அதிமுகவா திமுகவா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இப்ப அவர் சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் குறித்து ரொம்ப மோசமாக பேசியிருந்தாரு. சாபம் விடுற மாதிரி எல்லாம் வந்து பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம உருவ கேலி பண்றது, annamalai அவர்களுடைய முகராசி வந்து அப்படி இருக்கு, அந்த மூஞ்சியை பார்த்தாலே யாரும் வந்து ஓட்டு போட மாட்டாங்க, யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உருவ கேலி பண்றது. அது மட்டும் இல்லாம சாபம் விடுறது. நான்லாம் என்னை விட இளையவர்கள் வந்து செத்து போன அதுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்து பார்க்கும்போது மனம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுறது. நேர்மையான என்னை மாதிரி நியாயமான பிராமணர்கள்ட்ட சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசியிருக்காரு. இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிராமணர்கள் சப்போர்ட் வந்து பண்றாங்க. இதை நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க. ஆனால் இவர் தான் என்னமோ பிராமணர்கள், ஒட்டுமொத்த பிராமணர்கள் சங்கத்துடைய தலைவர் மாதிரி சாபம் விட்டுக்கு இருந்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து S.VE Sekar அவர்களுக்கு 1 மாத சிறை தண்டனையை வந்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? சண்டிகர் மேயர் எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? மேயர் எலெக்ஷன் குறித்து மிக கடுமையான விவாதங்களை நம்ம சமூக வலைதளத்தில் பார்த்தோம். ஜனவரி 30ஆம் தேதி சண்டிகரில் மேயர் எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாக்கு எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு பெரிய குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு ஆம் ஆத்மி, காங்கிரஸ் எல்லாம் கடும் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. அந்த தேர்தல் அதிகாரி இருக்காரு பார்த்தீங்களா, அனில் மாக்சி, அதான் அவருடைய பேரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாஜக வந்து 16 வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஆம் ஆத்மி சில வாக்குகளை வச்சிருக்காங்க, காங்கிரஸ் வந்து சில வாக்குகளை வச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஆம் ஆத்மிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆம் ஆத்மியுடைய அந்த வேட்பாளர் வந்து 20 வாக்குகள் அவருக்கு வந்து இருக்கு. அப்ப 20 தான் லீடிங்கு, பாஜக 16, அவங்க கம்மியா. இப்ப அந்த தேர்தல் அதிகாரி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்தி கூட்டணியுடைய அந்த 20 வாக்குகள்ல 8 வாக்குகள் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு உடனே அந்த மேயருக்கான நாற்காலியில பாஜகவுடைய வேட்பாளரை அமர்த்துறாரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா ஷேர் ஆனிச்சு. அது மட்டும் இல்லாம அந்த 8 வாக்குகள் செல்லாதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த வாக்கு சீட்டுல பேனால வந்து இந்த இன்ட்டு போடுற மாதிரி ஒரு குறியீடு போடுற மாதிரி அதை வந்து எழுதியிருக்காரு. அது வந்து கேமரால வந்து பதிவாயிருச்சு. ஸோ இப்போ இதனை எதிர்த்து மேயர் எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, இதனை எதிர்த்து ஆம் ஆத்மி வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வந்து போட்டுடுறாங்க. இந்த கேஸ் விசாரணை வந்து நடக்குது. அப்போ உச்சநீதிமன்றம் ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்தல் அதிகாரி அனில் மாக்சி வந்து ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவின் பேரில் தேர்தல் அதிகாரி அனில் மாக்சி வந்து ஆஜராயிருந்தாரு. அவர்கிட்ட மிக கடுமையான கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாங்க. என்னன்னா, வாக்கு சீட்டில் எழுதும்போது கேமராவை பார்த்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டு அந்த தேர்தல் அதிகாரி தவறு பண்ணியிருக்காரு, அதனால உரிய ஆக்ஷன் வந்து எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மறு தேர்தல் நடத்துவதற்கு அவசியம் கிடையாது. அந்த வாக்கு எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்கு எண்ணிக்கையை மறுபடியும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உச்சநீதிமன்றம் டைரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.